ஸ்மார்ட் மின் மீட்டர் திட்டத்தில் ரூபாய் 7500 கோடி ஒப்பந்த முறைகேடு, எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. ஸ்மார்ட் மின் மீட்டர் வாங்குவதற்கான ரூபாய் 7500 கோடி ஒப்பந்தத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக கர்நாடகாவில் குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. அதாவது ஸ்மார்ட் மின் மீட்டர் வாங்குவதற்கான ரூபாய் 7500 கோடி ஒப்பந்தத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக கர்நாடகாவில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. பாஜக எம்எல்ஏ CN Ashwath Narayanan வியாழக்கிழமை நேற்று ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கோரியும் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க ஒரு குழு அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார். இது சட்டமன்றத்தில் புயலை கிளப்பியது. மாநில பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது இந்த விஷயத்தை எழுப்பிய பாஜக எம்எல்ஏ அஸ்வத் நாராயணன் ரூபாய் 39 லட்சம் ஸ்மார்ட் மீட்டர்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் குறைபாடுகள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் உற்பத்தியாளர்களிடமிருந்து நேரடியாக வாங்குவதற்கு பதிலாக விநியோகஸ்தருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டதால் ஸ்மார்ட் மீட்டர்களுடைய விலை அதிகரித்ததாக பாஜக எம்எல்ஏ கூறினார். மேலும் ஸ்மார்ட் மீட்டர்களுக்கான மென்பொருள் பெறப்பட்ட நிறுவனம் ஏற்கனவே கருப்பு பட்டியலில் இருந்தது. கர்நாடகா மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி தற்காலிக மின் இணைப்பு மற்றும் புதிய இணைப்பு கோருபவர்களுக்கு bescom ஸ்மார்ட் மீட்டர்களை நிறுவியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்காலிக இணைப்புகளுக்கு மட்டுமே ஸ்மார்ட் மீட்டர்கள் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மத்திய மின்சார ஆணையத்தின் வழிகாட்டுதல்களில் ஸ்மார்ட் மீட்டர்கள் தற்காலிக இணைப்புகளுக்கு மட்டுமே கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து மீட்டர்களும் ஸ்மார்ட் மீட்டர்களால் மாற்றப்படும் போது புதிய இணைப்புகளுக்கு இது கட்டாயமாக்கப்படலாம் என்றும் பாஜக எம்எல்ஏ வாதிட்டார். கர்நாடகா எரிசக்தி அமைச்சர் KJ George சில நாட்களுக்கு முன்பு ஒரு நோட்டீஸுக்கு அளித்த எழுத்துப்பூர்வ பதிலில் ஸ்மார்ட் மீட்டர்களை நிறுவுவது தற்காலிக இணைப்புகளுக்கு மட்டுமே கட்டாயமானது என்று, புதிய இணைப்புகளுக்கு இது விருப்பமானது என்றும் கூறியிருந்தார். பாஜக எம்எல்ஏவின் எதிர்பார்ப்புக்கு பதிலளித்த ஜார்ஜ் இது குறித்து விசாரணை நடத்தப்படும் என்றார். மென்பொருள் நிறுவனம் உண்மையில் கருப்பு பட்டியலில் இருந்தால் ஒப்பந்தத்தை ரத்து செய்யவும் தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.